விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஆனி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள்.
அன்பு dhanusu rasi நேயர்களே, dhanusu rasi என்பவர்களுக்கு லக்னாதிபதி குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில், அதாவது சந்திரனுக்கு ஆறில் போய் குரு மறைகிறார். இது யோக பலனை தருமா, பலத்தை தருமா, இந்த ஆனி மாதம் அவர்களுக்கு பாக்கியத்தை தருமா அப்படின்னா இவர்கள் எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்க வேண்டாம். என்னடா dhanusu ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்க வேண்டாம் அப்படின்னம்னா லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு ஏழில் இருக்கிறார். சூரிய புத சுக்கிர சேர்க்கையோடு இருக்கிறார். இந்த புத பகவான் பத்தாம் அதிபதி உச்சி சிந்தனை ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியின் லாபாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருப்பார். சுக்கிரன் இங்கே அஸ்தமனத்திருப்பார். சூரிய பகவான் லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி. சூரிய பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு ஏழில் இருப்பார். அப்போது இந்த இடத்துல சனி பகவான், சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இங்கே மூணு பேரும் ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஆறாம் அதிபதி வேலையை அவர் திறமமாக செய்வார். இந்த ஆறாம் அதிபதி யார்? சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல போய் சஞ்சாரம் செய்வார். பத்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆட்சி பெறுகிறார்கள். அப்போ ஏழாம் அதிபதி பலமாக இருப்பார். அந்த ஏழாம் அதிபதி யார்? நண்பர்களோ கலத்திரமோ அங்கே பலம் பெறுவார்கள். அதனால் இவர்களுக்கு பாதிப்பை தருமானா கண்டிப்பாக மிக கடுமையான ஒரு பாதிப்பை தரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ஜாதகத்தை எடுத்து அலசும் பொழுது வரும். இது அவரவர்களுடைய ஜாதகத்தை சேர்த்து பார்க் பார்க்கணும். இப்போ இந்த மாதத்தில் நான் வந்து இந்த ஜாதகத்தை பார்த்துட்டேன் அப்படின்னா ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஜாதகத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் பார்க்க வேண்டும். ஒரு சிலர் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தை கல்யாணத்துக்கு மட்டும்தான் எடுப்பாங்க. அதோடு அந்த கல்யாணத்தை முடிவு வச்சிட்டாங்கன்னா அடுத்தது குழந்தை பிறக்கலைன்னா வந்து குழந்தை பிறக்கலை ஜாதகத்தில் ஏதாவது குறையா பாருங்கன்னுவாங்க. சப்போஸ் அந்த குழந்தையும் சீக்கிரமாக பிறந்துருச்சுன்னா அந்த கல்யாணத்தை அந்த கல்யாணம் அதோடு முடிச்சிடுவாங்க. திருப்பி மறுபடியும் அவங்க அந்த குழந்தைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணும்போது தான் அதுக்கு நடுவில் எத்தனையோ வருஷங்கள் உருண்டோடிடும். அவருடைய நன்மைகள் தீமைகள் எல்லாமே அவங்க கடந்து போயிடுவாங்க. செய்ய வேண்டிய காலத்தில் எதையும் சிறப்பாக செய்ய முடியாமல், செய்ய முடியாத காலகட்டத்தில் இதை செய்யலான்னு சொல்லி, அதாவது மனக்குழப்பத்திலையும் சஞ்சத்திலையும் வேதனையும் வழியிலையும் தான் அவங்க வருவாங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லும்போது இதெல்லாம் எனக்கு தெரியலிங்க, சொல்லலைங்களே அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நேயர்களே, ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு ஆண்டும் ஒரு ஒரு குரு பெயர்ச்சி, ஒரு சனி பகவான் பயிற்சி, ஒரு ராகு கேது பயிற்சி இவ்வாறு நடக்கக்கூடிய தருவாயில் ஒரு முறை நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்க்க வேண்டும். இப்போ குரு பகவான் பயிற்சி நடந்தது. இந்த குரு பயிற்சியில் ஒரு ஜாதகத்தை எடுத்து உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறதா, நன்மை பயக்குமா, இந்த நேரத்தில் நான் என்ன கோயில் போகணும், எந்த கோயில் போனால் எனக்கு நன்மை தரும், இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்.
இதை பார்க்க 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 தான் உங்களுக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக இருக்கும். ஒரு ஒரு அரசவையிலும் ஒரு ஜோதிடர் இருந்தார், தலைமை ஜோதிடர். அதாவது எப்படி இருப்பார்னா, அவர் தான் குல குருவாக இருப்பார், அவர் தான் ஜோதிடராக இருப்பார், அவர் தான் மருத்துவராக இருப்பார். அப்போ அந்த குலகுருன்னு சொல்லக்கூடிய ஜோதிடம் பயின்ற ஒருத்தர் தான். எந்த நேரத்தில் நம்ம படையெடுக்கணும், எந்த நேரத்தில் நம்ம படை எடுக்கக்கூடாது, எந்த நேரத்தில் நம்ம வந்து எந்த விஷயங்கள் கோயில் கட்டணும் அப்படின்லாம் நிர்ணயம் நிர்மாணம் பண்ணி கொடுத்துருப்பார். அப்போ நம்ம யோசிக்கலாம், இந்த படையெடுத்தாங்க, இந்த மாதிரிலாம் படையெடுத்தாங்களே, இப்போது இவங்கெல்லாம் அழியாத தானே இருந்திருக்கணும், ஜோதிடம் அப்போ அங்கே வந்து வேலை செய்யலையா அப்படின்னா, நாம் படை எடுக்கிறோம் எடுக்கலை எப்படி இருந்தாலும் இறைவனுடைய காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கர்மாவில் நாம் இறக்கத்தான் நேரும். அதில் எந்தவித குறைபாடும் இல்லை. ஆனால் நாம் ஒரு விதயத்தை விஷயத்தை செய்தால் அந்த மறு விஷயம் நம்மையும் தாக்கும் என்பது நம்மளுடைய ஜோதிடம் கூறக்கூடிய ஒரு தகவல். நாம் நம்ம நம்மளை பாதுகாக்கிறதுக்காக மட்டும் எடுக்கலை, நம்மளுடைய நம்ம என்ன பண்ணியிருப்போம், எதிரி நாட்டையும் சேர்த்து அபகரிப்பதற்காகவும் எடுத்திருப்போம். அப்போ அவன் அவனை பாதுகாக்கிறதுக்கு எடுத்திருப்பான். அப்போ அங்கே ஒரு ஜோதிடர் இருப்பார். இந்த முறையில் அவர்கள் மாறி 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 படையெடுத்ததுடைய விளைவாக அது அழிவுக்கு கொண்டு போய்விட்டது. இதுதான் காலகட்டம். அப்போது ஒருவன் ஒரு விதத்தை தன்னை பார்த்து கொள்வதாக மட்டும் இருந்திருந்தால் அது எந்த நேரத்திலும் அழிவை தந்திருக்காது. இந்த ராஜராஜ சோழன், சேர அதாவது ராஜராஜ ராஜேந்திர சோழன், பல்லவர்கள், ப சாளுக்கியர்கள், இந்த மாதிரி யாராக இருந்தாலுமே அவர்களுடைய வரலாற்றை எடுத்து படித்தீர்களானால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் அங்கே நடக்கும். அதனால் ஜோதிடத்தை ஜோதிடம் என்பது தலைமை பதவியிலிருந்து ஜோதிடத்தை ஆராய்ந்து நீங்கள் அதை முறையாக பயன்படுத்தினால் உங்களுக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாகும். இப்போ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, லக்னாதிபதி குரு பகவான் ஆறில் மறைந்திருக்கிறார். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியாக சனி பகவான் சனி பகவான் மூன்றில் பலமாக அமர்ந்திருக்கிறார். தைரிய வீரியங்கள் பாக்கியம் இருக்கும். லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். சூரிய சூரிய பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் சேர்ந்திருக்கிறார். இதில் சூரிய பகவான் சனி பகவான் சேர்க்கை இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம உச்சி சிந்தனை ஸ்தானம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். அதனால் நேயர்களே, எந்த ஒரு முடிவும் நம்ம சட்டுன்னு எடுக்கக்கூடாது. இந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் யோசிக்கணும். அதுவும் இந்த மாதத்தில் நம்ம எடுத்து நான் எடுத்து இந்த அந்த மாதம் எடுத்துட்டேன், இந்த முடிவு பண்ணிட்டேன், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது. பொறுமையாக இருங்க, யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்தோம்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நான் இந்த நேரத்தில் நன்மை பயக்குமா அப்படின்னா, லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி வக்ரம் பெற போகிறார். அப்போ வக்ரம் பெறும்போது நமக்கு நன்மையை தருமானா, அப்போ மனம் ஒரு மாதிரி சஞ்சலம், போராட்டம், இறுக்கத்தை கொடுக்கக்கூடியது. ஆழ்மன சிந்தனை. லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் அங்கே வந்து எப்படி இருக்கிறார்னா ஆட்சியில் இருக்கிறார், பலமாக இருக்கிறார். லக்னத்திற்கு சுகஸ்தான அதிபதி ஆறில் போய் மறைகிறார். அவர் வீட்டுக்கே அவர் ஆறில் போய் மறைஞ்சிடறார். அப்போ இந்த இடத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு சுகம் கொஞ்சம் கிடக்கூடிய ஒரு தன்மை.
கொஞ்சம் கவனத்தோட எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் உங்களால் கவனமாக இருக்க முடியுமோ எல்லா விஷயத்திலும். வண்டி ஓட்டுறீங்க, கவனமாக ஓட்டுங்க. நீங்கள் வந்து அதாவது ஒருத்தர்கிட்ட நண்பர்கிட்ட பழகுறீங்க, கவனத்தோடு பழகுங்க. அதாவது அவரை பகைச்சிக்கவும் கூடாது. அதே நேரத்தில் அவருக்கு வந்து என்னென்னா நான் இதெல்லாம் செய்கிறேன் வாக்கும் கொடுக்கக்கூடாது. உங்களால் முடிந்தால் வாக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா வாக்கு சாதுரியம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். அப்போ அந்த இடத்துல உங்களுடைய வாக்கு மாறக்கூடிய ஒரு தன்மை. புதர் பகவான் ஆட்சி, பாதகாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். அப்போ அந்த வாக்கு ஸ்தானத்தோட சனி பகவான் சேரும்போது வாக்கு அங்கே தவறும். அதனால் அவருக்கு ஒரு சில கடுமையை, உங்களுக்கும் அவருக்கும் ஒரு கடுமையை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நேயர்களே, dhanusu rasi நேயர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் கவனத்தோடு இருங்கள். இந்த இதற்கு நீங்கள் மாற்று ஒரு பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவன் கோவிலில் போயிட்டு, அதாவது முடிந்தவரை சிவன் கோவிலில் சிவராத்திரி என்று, சிவராத்திரி மாதந்தோறும் ஒரு சிவராத்திரி வரும். அமாவாசைக்கு முதல் நாள் ஒரு சிவராத்திரி. அந்த சிவராத்திரியில் சிவனை கும்பிட்டு வாருங்கள். உங்களுடைய மனக்குழப்பம், சஞ்சலம், போராட்டம், விரக்தி, வேதனை, வலி இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப அமைதியான முறையில் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் பாக்கியமாகவும் பலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. அதனால் நேயர்களே, இந்த கோவில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக.